இந்த வாரம் சனிக்கிழமை டுவெண்ட்டி December அன்னைக்கு நடக்குது Strategy series active versus passive investing. அதுவும் தமிழ்ல actively managed funds, E T Fs and index funds விட பெட்டரா பெஸ்டான ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் இண்டஸ்ட்ரியில என்னங்கிறத பத்தி பேச போறாங்க. Investing in India travel boom opportunities and challenges in rapidly growing sector. Travel செக்டாரோட current environment எப்படி இருக்கு, மார்க்கெட் சைஸ் பத்தி கருத்து, அப்புறம் அதோட growth drives, இன்னும் அதுல இருக்கிற பொட்டன்ஷியல் growths பத்தி பேச போறாங்க. அதை தொடர்ந்து உங்கள் குழந்தைங்களுக்கு உயர்கல்வி முதலீடு, இதுல வந்து குழந்தைங்களோட எஜுகேஷன்ஸ்க்காக நம்ம சேவிங்ஸ் எப்படி பண்ணணும், எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறத பத்திலாம் பேசுறாங்க. இந்த Webinar முக்கியமா மகளிர்களுக்காக. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, இந்த வாய்ப்பை மறக்காம பயன்படுத்திக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உரையாடல் by முதலீட்டு களம்ல ஒரு நண்பரோட பேச போகிறோம். நண்பர் மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு ரிசர்ச் அனலிஸ்டாக இருந்து ஃபண்ட் மேனேஜர் ஆகி இன்னைக்கு போர்ட்ஃபோலியோ மேனேஜராக இருக்காரு. He runs a company called NAFA Asset Managers. So without wasting much time, let's welcome Balaji. Hi Balaji.
Hello Shyam.
Good to have you. இன்னைக்கு வந்து ஒரு ஃப்ரீ வீலிங் டிஸ்கஷன் வச்சுக்கலாம். First little bit about yourself. உன்னோட பேக்ரவுண்ட் என்ன அதை சொல்லு, so that the viewers know நீ யார் அப்படின்றது அவங்களுக்கு தெரியணும்ல.
முதல்ல நன்றி ஷாம், இந்த உரையாடல் நிகழ்ச்சியில் ஒரு உங்களோட உரையாடத்துக்கு ஒரு வாய்ப்பு அளித்ததுக்கு மிக்க ரொம்ப நன்றி. அஹ் நீங்களே நல்லா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தீங்க. நஃபா அசெட் மேனேஜர்ஸ்க்கு முன்னாடி என்னோட அவதார் பார்த்தீங்கன்னா அந்த சுந்தரம் அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, அந்த சென்னையில் இருக்கிற நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் தான் வந்து என்னோட கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அங்கே வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஃபோர் காலகட்டத்தில் ஒரு ரிசர்ச் அனலிஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக வந்து அங்கே போய் ஜாயின் பண்ணி, அங்கே இருக்கிற அப்பு அப்பு இப்போ இருக்கிற என்னோட எக்ஸ் பாசஸ் அங்கே என்ன அந்த ட்ரெயின் பண்ணி, அப்போவே வந்து இந்த mid cap small cap segment, நான் இப்போ அந்த சுந்தரம் மியூச்சுவலில் ஒரு யூனிக் ட்ரேட் என்னென்னா வந்து கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் ஏயூஎம் வந்து மிட் கேப் ஸ்மால் கேப்பில் அந்த காலத்துலேயே இருந்தது, ரெண்டாயிரத்தி நாலுலேயே. நாற்பது சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் தான் வந்து லார்ஜ் கேப்பில் இருந்தது. ஸோ அந்த காலத்துலேயே அந்த bottom up mould of stock picking, அந்த மேனேஜ்மெண்ட்டை போய் பார்க்குறது, பிளான்ட்டை போய் பார்க்குறது, டிப்ஸ்டிக்காக வந்து ஸ்டாக்கை வாங்குறதுங்கிற அந்த ஒரு மென்டாலிட்டிலேயே அது வ- பண்ணி பண்ணி பண்ணி
பட் அதுக்கு முன்னாடி என்ன, what is your educational qualification before you join Sundaram? That is be interesting.
சுந்தரம்க்கு முன்னாடி நான் வந்து I did my BCom from Vivekananda College and M B A finance from I C F I Business School in Hyderabad.
Very good.
இது என்னோட அந்த அங்கேருந்து I join Sundaram,
So அங்கேருந்து you join Sundaram. Go ahead. So first you joined in analyst role, small and mid cap.
small and mid cap.
இப்போ ஸ்மால் கேப் மிட் கேப்புக்குள்ளேயே நிறைய டிஃப்ரென்சியேஷன் உண்டு இல்லையா?
Ah ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுலேயும் வந்து உனக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ஃபோக்கஸ், நான் வந்து இன்னும் ஸ்மால் கேப் தான் பார்க்குறேன், மிட் கேப் பார்க்குறேன், இந்த மாதிரி ஒரு செக்டரை பார்க்குறேன், அந்த மாதிரி ஆரம்பத்தில் இருந்ததா இல்லை எல்லாமே ஃப்ரீ ஃபீல்டாக இருந்ததான்றது?
ஸோ அப்போ ஆக்சுவலாக செக்டர் அலோகேஷன்ஸ் தான் இருந்தது. Banking and financial services, retail, media, F M C G, இந்த மாதிரி ஹெவி வெயிட் செக்டர்ஸ். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட forty forty five percent of the index இந்த கான்ஸ்டன்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அதை தான் அதில் தான் முதல்ல ஆரம்பிச்சது. ஸோ அது அப்படியே தள்ளி போய் போய் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டம் வரைக்கும் அது ரிசர்ச் அனலிஸ்ட்டாக அந்த மியூச்சுவல் ஃபண்ட் டீம், அந்த ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கெல்லாம் ஹெல்ப் பண்ணிவிட்டு, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்டுங்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாங்க. அப்போ சுந்தரம்ல வந்து புக்கு ரொம்ப சின்ன புக்காக இருந்தது. அதாவது நண்பர்கள் உறவினர்களோட புக்ஸ் மட்டும்தான் இருந்தது ஏஎம் பிஎம்எஸ்ல.
பிஎம்எஸ்க்கு போயிட்டேன். ம்
ஸோ அப்போ தான் அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற அந்த வாய்ப்பு கிடச்சிது.
அவங்க பண்ணது தான் அவங்க போட்டு இன்வெஸ்ட் பண்ணாங்க by and large.
ஆமாம், by and large family and friends.
வெளியில பப்ளிக் கிட்ட எல்லாம் ரொம்ப பணம் வாங்கல.
Correct correct. So அதை வந்து அந்த ஒரு ஆறு வருஷ காலகட்டத்தில் வந்து நல்லா ஒரு க்ரோத் இது பண்ணி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாற்பது கோடியிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில்.
So twelve years you been in one firm.
Correct.
Very nice.
அப்புறமா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஒரு புது பிராண்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷாக க்ரியேட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஒரு நேம் கார்வ் அவுட் பண்ணலாங்கிற அந்த ஒரு என்ன இப்போ யூஎஸ் யூரோப் நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி, அவங்களோட ஜனத்தொகைக்கு ரொம்ப ஜாஸ்தி. இப்போவுமே வந்து although number of fund managers expand ஆன மாதிரி தெரிஞ்சாலும் யூஎஸ் அண்ட் யூரோப் கம்பேர் பண்ணுறச்ச நம்ம ஆக்சுவலாக ரொம்ப கம்மி தான்.
ஒன்றுமே கிடையாது.
ஆமாம். ஸோ அதாவது அந்த various distinct styles of fund management அந்த மாதிரி ஒரு இது எனக்குன்னு அந்த ஒரு ஸ்டைலில் வந்து தனியாக ஒரு கார்வ் அவுட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற.
அந்த ஸ்டைல்ஸ் பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்லுங்க. அதாவது நிறைய வேரியஸ் டிஸ்டிங்க்ட் ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொன்னீங்க இப்போதான்.
ம்
ஸோ இப்போ என்னென்ன ஸ்டைல்ஸ் ஆஃப் ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் ஆக்சுவலா நம்ம ஊர்ல, அதாவது நீங்க வந்ததுல இருந்து என்னென்ன பார்த்தீங்க, பார்த்துட்டு நீங்க எப்படி தனியா ஒரு ஃபண்ட் மேனேஜரா ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணும்போது, ஏன்னா நீங்க தான் அதை ஸ்டார்ட் பண்றீங்க இல்லையா, அப்ப ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி உங்களை வந்து நீங்க பாத்தீங்க?
ம் ம்
How did you see yourself? Okay, first அந்த ஸ்டைல்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க for the benefit of the viewers. என்ன மாதிரி ஸ்டைல்ஸ் இருக்கு ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்ல?
ஸோ ஒன்று வந்து இந்த ஐ மீன் லேபிளிங்கிறது என்னதான் நம்ம சிம்பிளிஃபை பண்ணாலும் ஒரு ப்ராட் இதுக்கு வந்து இந்த க்ரோத்துன்னு சொல்கிறது, அப்புறம் வேல்யூன்னு சொல்கிறது, மொமெண்டம்னு சொல்கிறது. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் அந்த புக்கிஷாக இருந்த காலத்தில் ஸோ ஆர்ஓஇ தான் முக்கியம், ஆர்ஓசி தான் முக்கியம், அந்த அப்சல்யூட் நம்பர் தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி இந்த குவாலிட்டிங்கிற ஒரு இதில் வச்சு அப்படியே ஸ்டாக்கை வாங்கி அது அது இந்த ஸ்டைலுங்கிறதே வந்து ஆஸ் you evolve ஒன்று வந்து அவங்களோட இனிஷியலாக இதுதான் உங்கள் ஸ்டைல்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்போம். பட் அது வந்து ஒரு காலப்போக்கில் அது வந்து மாறுறதுக்குண்டான சான்சஸ் ஜாஸ்தி.
கண்டிப்பா மாறும். ம்
ஏன்னா நம்ம நிறையா படிக்கிறோம், நிறையா பார்க்குறோம், அந்த மாதிரி விஷயம். ஸோ அந்த க்ரோத் ஸ்டைல் கார்ப்னு சொல்லுவாங்க, க்ரோத் அட் ரீசனபிள் ப்ரைஸ், அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் ஃபாலோ பண்ணிட்டு போன ஒரு காலகட்டம் இருந்தது. அப்புறமா தான் ஷாம் எனக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலகட்டத்தில் வந்து அப்சல்யூட் நம்பரோட வந்து இந்த டெல்டா சேஞ்ச் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்தது எனக்கு.
எலாபரேட் பண்ணுங்க.
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா வந்து இப்போ ஒரு ஒரு கம்பெனி முப்பது பர்சன்ட் ஆர்ஓஇ ஆர்ஓசி பண்ணுறான்னா அது நல்ல கம்பெனின்னா நல்ல கம்பெனி தான்.
டெல்டா சேஞ்ச்னா?
ஆனால் ஸ்டாக் ப்ரைஸ் நல்லா இருந்தால் not necessary. So அதே மாதிரி இப்போ ஒரு கம்பெனி சப்பாரா சப் ஆப்டிமலாக வந்து ஒரு எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஆர்ஓஇ பண்ணுறான்னா வந்து சப் ஆப்டிமல் ஆர்ஓஐன்னு இப்போ சொல்லலாம். ஆனால் அந்த ஏழு பர்சன்ட் ஆர்ஓஇ ஆர்ஓசி வந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டோ இல்லை பதினஞ்சு பர்சன்ட்டுக்கோ போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மேபி ரெகுலேட்டரினால இருக்கலாம், இல்லை வேறு மற்ற சூழ்நிலை காரணங்கள்னால ஒரு செவன் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் போகிறோம் இதுனா அந்த டெல்டா சேஞ்சுக்கு உண்டான அந்த மார்க்கெட் கொடுக்குற ரிவார்டு வந்து ஒரு அப்சல்யூட் ஆர்ஓஇ ஆர்ஓசி வச்சு ஸ்டாக் வாங்குறதுல விட ஜாஸ்திங்கிற ஒரு லேர்னிங் எனக்கு பயங்கரமாக வந்தது.
ஸோ நீங்க சொல்றீங்க மார்க்கெட் ஒரு காலகட்டத்தில் ஜெயிக்கிற குதிரையை பிடிச்சி, இது ஜெயிக்கிற குதிரை, இது வளர்ற குதிரை, வளர்றதுனால இது ஜெயிக்கிற குதிரை, இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ட், இப்படி ஒரு தாட் ப்ராசஸ் வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்டாக்ஸையே வாங்கிட்டு இருந்தாங்க.
கரெக்ட். ஆமாம், கரெக்ட். ம்
அந்த மாதிரி இருக்கும்போது அதுல நிறைய வாய்ப்புகள் அதிகம் இல்லாதனால வாய்ப்புகள் குறைஞ்சிக்கிட்டே வருது இல்லையா? ஏன்னா அதிக மதிப்பு கொடுத்து நீங்க வாங்கும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்காது.
கரெக்ட்
அப்போ நீங்க அதுல போய் இன்வெஸ்ட் பண்றதுலயே அர்த்தம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது.
கரெக்ட்.
அப்ப நீ என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு கம்மியா இருக்கு, ஆனா நாளைக்கு இந்த கம்பெனி வந்து வளர்ச்சியினால இப்படி மாறும் அப்படின்னு முதல்லயே கணிச்சு அதுல பணத்தை போட்டு இது நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நடந்த அப்புறம் அந்த பெனிஃபிட்டை நம்ம இன்வெஸ்டருக்கு கொடுக்குறது.
ம் correct
This is the concept இல்லையா?
correct correct perfect perfect perfect.
நான் சொன்ன நான் சொன்னது கரெக்டா? Right, okay. So அதை தான் நீ டெல்டான்னு சொல்ற, ரைட்?
டெல்டா, அதுதான் அந்த டெல்டா சேஞ்ச் அப்படிங்கிறது.
ஏன்னா வந்து மாற்றம் வருவதற்கு முன்னாடியே நம்ம பார்த்துட்டு அதுல நம்ம முன்னாடியே போய் உட்காந்துட்டு அந்த மாற்றம் வரும்போது சந்தை வந்து அதை அடையாளம் காணும்போது மதிப்பு பயங்கரமா வளரும் போது, so that is the thing.
Correct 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 correct.
Okay, so அதுதான் உன்னுடைய ஸ்டைலாக ஆரம்பிச்சேன்.
அதுதான் கரெக்ட். ஸோ இன்னும் ஒரு
பட் இன்வெஸ்டர்ஸ்க்கு எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்? இப்போ நான் இப்போ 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 நம்ம சொசைட்டியில பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்றது நல்ல பெரிய கம்பெனியை பத்தி பேசும்போது ரீச் ஆயிடுது. நம்ம சொல்றது ஆட்டோமேட்டிக்கா ரீச் ஆயிடுது. இப்போ நீங்க ஒட்டு மொத்தமா பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப பாப்புலரா இருக்காங்க ஸ்டாக்ஸை பத்தி பேசும்போதுன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கம்பெனி எடுத்து அதை பத்தி நிறைய பேசுவாங்க.
கரெக்ட்.
அப்ப என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு அந்த கம்பெனியை பத்தி ஏற்கனவே தெரிஞ்சதுனால அதை உடனே ஏத்துக்குவாங்க.
ம் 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 ம்
இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஏஷியன் பெயிண்ட்ஸ் எடுத்துக்கங்க.
கரெக்ட்.
ஏஷியன் பெயிண்டை பத்தி நிறைய பேசும்போது ஆமா இண்டஸ்ட்ரி லீடர் தானே, நமக்கு தான் தெரியுமே அப்படின்ற ஒரு ஆட்டிடியூட் வருது.
ம் ம் ம்
இப்ப பஜாஜ் ஃபைனான்ஸை பத்தி சொல்லும் போது அப்படி ஒரு ஆட்டிடியூட் வர்றது இயல்பு, கரெக்டா?
ம்
அதே போல இப்ப டிமார்ட்டை பத்தி சொன்னீங்கன்னா ஆமா நம்ம ஊர்ல கூட இருக்கு, எல்லாரும் போய் வாங்குறோமே, நம்ம வாங்குற கடை தானே.
ம் ம் ம்
நெஸ்ட்லேயை பத்தி சொன்னா மேகி விக்குது அப்படின்ற ஒரு நேச்சுரல் ஒரு ப்ரோக்ரஷன் வருது.
ம் ம்
பட் இதை கடந்து போயிட்டு நீ போயிட்டு ஒரு எம்டிஎஃப் விற்கிற ஒரு கம்பெனி, நம்ம வாங்குறோம், ஃபர்னிச்சர் வாங்குறோம், டேபிள் பண்றோம், இன்டி இன்டீரியர் ஒர்க் எக்கச்சக்கமா நடக்குது வரலாற்றில் இல்லாத அளவு.
ம் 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 கரெக்ட்.
ஆனா அந்த எம்டிஎஃப் ஒரு பிராண்டு, இதை ஒருத்த பண்றான், இதுல இவ்வளவு வரு வளர்ச்சி வரும் அப்படின்னு போய் ஒருத்தர்ட்ட சொல்லும் போது எம்டிஎஃப் அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்கறது ஒரு, இதை விட அதுல குரோத் அதிகம் இருந்தா கூட அந்த இன்வெஸ்டர் வந்து அதை பார்க்க மாட்டான்.
ம் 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 கண்டிப்பா. கரெக்ட். ம் ம்
இப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, இருநூத்தம்பது கோடி இருக்கும்போது செரா சானிட்டரி வேர் நான் வாங்குறேன்.
ம் ம் ம்
இருநூத்தம்பது கோடி இருக்கு இந்த கம்பெனி, இது வந்து பெருசாகும்னு நம்ம சொல்லும்போது முதல்ல நம்மளை பார்த்து எல்லாரும் என்ன பண்றாங்க?
ம் அந்த ஒரு ஸ்கெப்டிசிசம்.
ஒண்ணு கேள்வி கேட்பாங்க, இல்ல சிரிப்பாங்க, ரைட்?
கரெக்ட் கரெக்ட்.
அதை எப்படி நீ டீல் பண்ண? ஏன்னா நீ நிறைய அந்த மாதிரி கம்பெனிஸ் வாங்குற, வாங்கி அது மாறுறது.
ம்
பட் அந்த பீரியட் இருக்குல்ல, ஏன்னா வாங்கும்போது இன்வெஸ்டர் இது என்ன இது என்ன இது என்னன்ற ஒரு அங்ஸைட்டிக்கு நேச்சுரலா வருவாங்க இன்வெஸ்டர்ஸ்.
ம் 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 correct correct
இதை ஏன் வாங்கியிருக்கேன்ற கேள்வியை கேட்பாங்க. Asian paint வாங்கினா கேள்வியே கேட்க மாட்டாங்க, right?
correct correct correct.
அந்த கொஸ்டினை எப்படி நீ எப்படி எப்படி ஹேண்டில் பண்ற? ஏன்னா நீ ஃபர்ஸ்ட் பாக்குற, ஃபுல்லா புரிஞ்சுக்கிற, அப்புறம் தான் வாங்குற.
ம்
ஆனா இன்வெஸ்டர் கேள்வி கேட்கணும்,
ஸோ இது கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிக்கியான விஷயம்தான் ஷாம். அதை வந்து நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை நம்பர்ஸாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல், என்னோட ஒரு தாழ்மையான கருத்து என்னென்னா, அதை வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம வந்து எடுத்துக்காட்டாக எடுத்து சொல்லி, அந்த மாதிரி இப்போ ஃபர்னிச்சர் பையிங்னா அந்த ப்ராசஸ் எப்படி இவால்வ் ஆயிருக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கார்பெண்டர் யூஸ் பண்ணுவோம். நம்ம தாத்தா காலத்தில் வந்து கார்பெண்டருக்கு தான் ஒர்க் ஆர்டர் கொடுப்போம். மல்டிபிள் ஃபாலோவர்ஸ்க்கு அப்புறம் அந்த ஃபர்னிச்சர் வீட்டுக்கு வரும். அதை வந்து passed on generation after generation. இப்படி தான் வந்து ஃபர்னிச்சர் வந்து ஒரு காலத்தில் வாங்கியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த விமன் பார்ட்டிசிபேஷன் இந்த லேபர் ஃபோர்ஸ்னு சொல்கிறாங்க. அதாவது மகளிர்கள் நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ஜே கர்வ் இம்பாக்ட் வரதுனால வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால வந்து இந்த பாசிட்டிவ் ஆஃப் டைம் டைம் கம்மி. முன்னாடி மாதிரி இப்போ அந்த கார்பெண்டரோட ஒர்க் ஆர்டர் கொடுத்து கஸ்டமைஸ்டாக பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
டீலே பண்ண முடியாது, அவன் வரமாட்டான்.
அதனால வந்து எல்லாருமே அந்த ரெடிமேட் ஃபர்னிச்சருக்கு போகிறதுக்குண்டான மைண்ட் செட் ஆல்ரெடி வந்துடுது. ரெண்டாவது, இந்த ஐக்கியா மாதிரி ஷோரூம்கள் முதல்ல இந்தியாவுக்கு வந்தபோது அப்பவும் ஒரு ஸ்கெப்டிசிசம் இருந்தது. இதெல்லாம் வந்து மேட் ஃபார் யூரோப் ப்ராடக்ட், நம்ம இந்தியன் கண்டிஷனுக்கு வேலை செய்யாது, ரொம்ப ரகட்டாக இருக்குது, வேணும், இதெல்லாம் ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து தான் இருந்தது. இன்றைக்கி வந்து வெறும் நாலு ஷோரூம்லேயே வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி டேர்ன் ஓவரும் பண்ணிட்டு இப்போ இன்னும் பயங்கரமாக எக்ஸ்பேண்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கரெக்ட்,
இந்த ஷேர்டு ஒர்க் ஸ்பேஸ் மாதிரி இடங்கள் எல்லாமும் பயங்கரமாக எம்டிஎஃப் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து நம்ம வந்து இந்த கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி கொஞ்சம் இந்த இன்வெஸ்டருக்கு இந்த மாதிரி நடக்குது, இப்போ நீங்களே ரியலைஸ் பண்ணாமல் நீங்களே வாங்கியிருப்பீங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆன்லைனில் இந்த மாதிரி நீங்கள் எம்டிஎஃப் வாங்கியிருக்கலாம், இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கலாம்னா அந்த மார்க்கெட் ஷேர் கெயின் நடக்குது. அண்ட் ரெண்டாவது பாயிண்ட் ஷாம், என்னோட தாழ்மையான கருத்து என்னென்னா வந்து இப்போ இன்வெஸ்டருக்கு வந்து ஒரு மாதிரி இப்போ நம்ம ஜிடிபி க்ரோத் எடுத்திங்கன்னா ஆறு பர்சன்ட் ரியல் ஜிடிபி க்ரோத், நாலஞ்சு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் விலைவாசி உயர்வு. ஸோ ஒரு நாமினல் ஜிடிபி பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு பர்சன்ட். இன்வெஸ்டருக்கு வந்து பத்துலேருந்து பதினோரு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது அப்படின்னா அவங்க ஸ்ட்ரைட்டாக ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட், நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டே வாங்கிடலாம். ஆனால் நிஃப்டி இண்டெக்ஸ் ஃபண்டு கடந்த பதினஞ்சு இருபது வருஷமாக வந்து நாமினல் ஜிடிபி நாமினல் ஜிடிபி ரிட்டர்னை தான் வந்து மிமிக் பண்ணிட்டு இருக்கு.
பத்து பர்சன்ட் வருது.
பட் உங்களுக்கு நாமினல் ஜிடிபியோட ரிட்டர்ன் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா எந்தெந்த செக்டர்லாம் நாமினல் ஜிடிபியோட ஜாஸ்தியாக க்ரோ பண்ணுறதோ அந்த செக்டரில் கொஞ்சம் ஃபோக்கஸ் இருக்கிறது முக்கியம். அவன் ஜாஸ்தியாக க்ரோ பண்ணுறதுக்கு காரணம் வந்து வேற ஏதோ ஒரு செக்டர் மேபி அந்த மார்க்கெட் ஷேர் சேஞ்ச், அந்த வேல்யூ மைக்ரேஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு
இல்லை, நீங்க இதை அழகா சொன்னீங்க. இப்போ அதாவது Economy க்ரோ ஆகிற ரேட்டு ப்ளஸ் இன்ஃப்ளேஷன், இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து நிறுவன வளர்ச்சி இன்னைக்கு இருக்கிறது.
கரெக்ட் கரெக்ட்
அந்த நிறுவன வளர்ச்சியை விட சில நிறுவனங்கள், சராசரி நிறுவன வளர்ச்சியை விட சில நிறுவனங்கள் இன்னும் அதிகமாக வளரும், பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சுன்னு.
ம்
இப்போ அந்த அதிக வளர்ச்சி தரக்கூடிய நிறுவனங்கள்ல கம்மியான விலையில அந்த நிறுவனங்களை வாங்கினா தான் ஹையர் ரிட்டர்ன் பண்ண முடியுன்ற ஒரு கான்செப்டை தான் நீங்க இப்போ சொல்றீங்க.
கரெக்ட் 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 கரெக்ட்.
ஸோ அந்த கான்செப்டையும் நீங்க வந்து இன்வெஸ்டர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றீங்க.
ஆமாம், அந்த அதிக வளர்ச்சிக்கு வர காரணங்கள் அதையும் எக்ஸ்பிளைன் பண்ண. அதாவது ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று கமாடிட்டி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், where you know demand is greater than supply, அதனால ப்ரைஸ் உயர்வு. அது வந்து ஒரு medium short term to medium term. இந்த அடுத்த ரீசன் வந்து கொஞ்சம் செக்குலர் ரீசன், என்ன அது ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ரீசனாக கூட இருக்கலாம். அதில் வந்து இப்போ இண்டஸ்ட்ரி எக்ஸ் வந்து ஜிடிபி க்ரோத்தோட ஜாஸ்தியாக இருக்குன்னா, இப்போ இண்டஸ்ட்ரி ஒய் ஜிடிபி க்ரோத்தோட கம்மியாக இருக்குன்னா, இந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ் வந்து இண்டஸ்ட்ரி ஒய்க்கு க்ரோத் கம்மியாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம். இன்னைக்கு பிளைவுட் இண்டஸ்ட்ரி எடுத்தோம்னா இன்னைக்கு வந்து நாலஞ்சு பர்சன்ட் தான் வந்து க்ரோத் இருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், கித்தனா தேத்தி எவ்வளோ உங்களுக்கு வந்து மைலேஜ் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுதான் மனப்பான்மை தான் இருந்தது கஸ்டமர்ஸ்லாம் வந்து ஷோரூம் போகிறதுக்கு.
மைலேஜ்
மைலேஜ் மட்டும் ஃபோக்கஸ் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏடாஸ் இருக்கா, சீட் பெல்ட் இருக்கா, இது ஏர் பேக் இருக்கான்னு ஃபீச்சர் ஓரியன்டாக வந்து ஆ ஸோ இன்னைக்கு வந்து எஸ் கரெக்ட் கரெக்ட்.
எலக்ட்ரானிக் ஓரியன்டா போயிடுச்சு ஆட்டோமொபைல் கம்ப்ளீட்டா. ஸ்கூட்டர்லயே ஆட்டோமொபைல் எலக்ட்ரானிக்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு.
ஸோ இன்னைக்கு எஸ்யூவி வந்து two thirds of entire cars being sold. So hatchback வந்து கொஞ்சம் சரிவு நிலை பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி somebody is winning at the cost of somebody else, அந்த இதை நம்ம கேப்சர் பண்ணோம்னா கொஞ்சம் சஸ்டைண்டாக வெல்த் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டைலை வச்சு நம்ம.
ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சிங்க டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில்.
கரெக்ட் கரெக்ட்
அண்ட் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நீங்கள் மீட் பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய ஓல்டு கஸ்டமர்ஸே உங்களுக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் மற்ற இடத்துல வேலை பண்ணும்போது மீட் பண்ண கஸ்டமர்ஸ் ப்ளஸ் நியூ கஸ்டமர்ஸ் ரெண்டு பேரும் வராங்க.
கரெக்டு.
இப்போ இந்த கஸ்டமர்ஸ்க்கு எப்படி நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி செட் பண்ணுறீங்க? அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆஸ்பெக்ட். ஏன்னாக்கா இன்னைக்கு பொதுவாக சொல்கிறேன், நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், இப்போ சாதாரணமாக நேராக போய் பிளாட்ஃபார்மில் அவங்களே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கூட நீங்கள் எவ்வளோ ரிட்டர்ன் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு நேராக சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஸோ அப்போ நீங்கள் எப்படி அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உள்ள ஒரு ஆடியன்ஸ் கிட்ட எப்படி நீங்கள் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் செட்டிங்கை எப்படி பண்ணுறீங்க?
அதாவது இதில் வந்து ஒரு சயின்ஸ்ன்னு கிடையாது, ஒரு ஒரு ஆர்ட் பேஸ்ட் இதுன்னு தான் சொல்லுவேன். ஸோ என்ன சொல்கிறேன்னா வந்து மினிமமாக வந்து அட்லீஸ்ட் ஒரு எதுலேயுமே க்ளோஸ்ட் ஹெண்டடுங்கிற மாதிரிலாம் கிடையாது. எப்போனா பணத்தை எடுத்துக்கலாங்கிற இதெல்லாம் ஓப்பன் ஹெண்டட் இதுதான். பட் இருந்தாலும் வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாவது மீனிங்ஃபுல்லாக டேஞ்சிபிளாக ஏதாவது ஒரு ரிசல்ட் கொடுக்கணும்னா ஒரு அஞ்சு வருஷமாவது கண்டிப்பாக வேணும்.
உங்களோட இருக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அஞ்சு வருஷம்னா அட்லீஸ்ட் ஒரு இருபது குவார்ட்டர் அது வரைக்குமாவது அந்த போர்ட்ஃபோலியோக்கு அந்த டைம் கொடுக்கணும். அதுவும் இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு பதினெட்டு மாதம் வந்து ரொம்ப சரிவாக இருக்கிற நிலப்பாடு தான் இருக்குங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா வந்து அது வந்து
அது ஏன்? ஏன்னா நிறைய பேர் சரிவே பார்த்ததில்லை இந்த மார்க்கெட்ல.
கரெக்ட் கரெக்ட்
பட் ஏன் இந்த மாதிரி நீங்க வந்து ஒரு இவ்வளவு நூறு குவார்ட்டர்ல கிட்டத்தட்ட நீங்க எவ்வளவு குவார்ட்டர்ஸ்ல வந்து சரிவு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்
ஒரு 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 கரியர்ல நூறு குவார்ட்டர் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா, நூறு குவார்ட்டருங்கிறது எத்தனை? இருபத்தஞ்சு வருஷம்.
ஆமாம் ஆமாம் இருபத் இருபத்தஞ்சு வருஷம்னா அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு பாதி டவுனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ இருபத்தஞ்சு வருஷம் நான் இன்வெஸ்ட் பண்ணாக்கா எவ்வளவு குவார்ட்டர்ஸ், பாதி குவார்ட்டர்ஸ் டவுனா இருக்கும்ன்றீங்க நீங்க. பட் இங்க வந்து ஒன்று ரெண்டு குவார்டர் கூட நம்ம சமீப ஆண்டுகளை பார்க்காதனால ஒரு டவுன் குவார்டரே வராதுன்ற மைண்ட் செட்ல தானே நம்ம இருக்கோம்.
ஆமாம், கரெக்ட் சார், ஆமாம் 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 ஆமாம்.
அப்ப எப்படி
அது வந்து இப்போ கிளியராக என்ன சொல்கிறோன்னா, இப்போ இது வரைக்கும் நடந்ததை வச்சுட்டு இந்த நிலப்பாட்டிலே வந்து இந்த மைண்ட் செட்டில் வராதிங்க தயவு செஞ்சு. எல்லா கம்பெனியுமே வந்து கண்ட்ரி க்ரோத்தோட டூ எக்ஸ் த்ரீ எக்ஸாக trees Khan grow to the ஸ்கைங்கிறத வந்து ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த மாதிரி சரிவுக்கும் ரெடியாக இருங்க, அந்த சரிவு ஆகிற டைமில் டாப் அப் பண்ணுங்க, அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் உங்களோட எண்ட் ரிசல்ட் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கிறத வந்து ரொம்ப கிளியராக நாங்கள் வந்து ஆமாம்.
சொல்றீங்க? எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்றீங்க. Very nice.
So so அதனால வந்து இந்த எப்படி ஆச்சுன்னா அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அந்த மாதிரி இப்போ சரிவு நிலை இந்த இப்போ அஃப்கோர்ஸ் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் பெருசாக பார்க்கல, பட் அந்த குட்டி குட்டி சரிவுகள் வர டைம்லேயும் வந்து ஃபோன் பண்ணி வந்து ஏன் விழுறதுன்னு கேட்காம இன்னும் போடலாமாங்கிற அந்த ஒரு மனப்பான்மை இப்போ கொஞ்சம் மாறிண்டு வருது. அதுவும் வந்து இப்போ இதெல்லாம் இப்போ இந்த ஈகோ சிஸ்டமில் I mean even players like iThought, இப்போ நீங்களும் அந்த எஜுகேஷன் அதை கொடுத்து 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 இப்போ தான் வந்து அந்த டெஃபினட்டாக அந்த மெச்சூரிட்டி லெவல் வருது. விழுந்தாக்கா வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, என்ன பார்க்கலாம், அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸும் வந்து
தாட் ப்ராசஸ் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அண்ட் நீங்க ஆரம்பிச்சு டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்லேருந்து இப்போ எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
அன்னைக்கு இருந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் சூழ்நிலைக்கும் இன்னைக்கு எட்டு வருஷம் கழிச்சு இருக்கிற சூழ்நிலைக்கும் என்ன என்னென்ன வித்தியாசங்கள் நீங்க பாக்குறீங்க? What is the change that has happened in this eight years? ஏன்னா eight years a long time.
வித்தியாசம்னா ஒன்று நம்பர்ஸ், மைண்ட் பாக்லிங் நம்பர்ஸ். நம்ம வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எதை லார்ஜ் கேப்னு சொல்லியிருந்தோமோ அதை வந்து இன்றைக்கி மிட் கேப்னு சொல்கிறோம். நம்ம அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எதை ஸ்மால் கேப்னு சொல்லியிருந்தோமோ அதை வந்து ஐ மீன் எதை மிட் கேப்னு சொல்லியிருந்தோமோ அதை இன்றைக்கி ஸ்மால் கேப்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வெசூவியஸ் இந்தியாவெல்லாம் நம்ம ஸ்மால் கேப்னு சொல்லிட்டு இருக்கோம் செபி கிளாசிஃபிகேஷன். ரிஃப்ராக்டரியில் எவ்வளோ பெரிய லீடர், எவ்வளோ பெரிய மார்க்கெட் ஷேர்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி ஒரு லட்சம் கோடி இன்ஃபோ எட்ஜ், கனரா பேங்க் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து எண்ட் ஆஃப் லார்ஜ் கேப்புங்கிற ஒரு நிலைமைக்கு வருது. So mind boggling growth in numbers and of course expectations are also skyrocketed. And இந்த இன்னொரு ஒரு இது என்னென்னா வந்து நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ். ஸோ இது வந்து எனக்கு ஒரு இன்ஃபேக்ட் மார்க்கெட் சரிவு உயரம் இதை விட எனக்கு நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸில் தான் நான் சேலஞ்ச் ஃபேஸ் பண்ணுறேன். என்னோட natural way of portfolio management வந்து அட்லீஸ்ட் எனக்கு ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தெட்டு ஸ்டாக் வந்து எனக்கு போர்ட்ஃபோலியோவில் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் லெவல்னு என்னோட ஒரு இது அது. ஸோ அது வந்து நீங்கள் என்ன இவ்வளோ வச்சுருக்கீங்க ஸ்டாக்ஸ், இருபது ஸ்டாக்கில், அதாவது ஒரு பதினஞ்சு ஸ்டாக்கில் ஆல்ஃபா கிரியேட் பண்ணிடலாம், இருபது ஸ்டாக்கில் ஆல்ஃபா கிரியேட் பண்ணிடலாங்கிற ஒரு மைண்ட் செட்டே வந்துட்டு உங்களால் எப்படி முப்பத்தெட்டு ஸ்டாக் ட்ராக் பண்ண முடியாது? அந்த மாதிரி போய் ஸோ அதாவது இப்போ ஒரு ஸ்டாக், இப்போ நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் ஜாஸ்தியாக இருந்தாலே ஆல்ஃபா வராது. பின் பாயிண்டடாக வந்து கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும். கான்சன்ட்ரேட்டாக ஒரு அஞ்சு எஸ்எம்இ வாங்கணும், அஞ்சு மிட் கேப் வாங்கணும், அஞ்சு ஸ்மால் கேப் வாங்கணும், பதினஞ்சு ஸ்டாக்ல ஆல்ஃபா கிரியேட் பண்ணணும் இப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு இதுதான் வந்து கொஞ்சம் மைண்ட் பாக்லிங்காக இருக்குது. நம்ம அதுதான் அந்த லாஸ்ட் ஒரு செவன் எயிட் இயர்ஸில் வந்த சேஞ்சஸ்.
பெரிய டிஃப்ரென்ஸ் கான்சன்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பட் கான்சன்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங்ல என்ன ப்ராப்ளம்னா, உங்க நேரோ கேட்ச்மெண்ட் உங்களை நிறைய விஷயங்களை பார்க்க விடாம செஞ்சிடும்.
கரெக்ட்.
எதை
டெப்த்து ஜாஸ்தியாக இருக்கும், பிரெத்து வந்து அப்படியே கம்மியாயிடும்.
ரொம்ப நேரோ ஆயிடும். அப்போ நேரோ ஆகும்போது நீங்க பல விஷயங்கள்ல பார்ட்டிசிபேட் பண்ணாம போறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
Correct.
Your tendency will be to buy what you are more convinced about and to avoid where you are having a little bit doubt.
ம் correct Correct.
But அந்த லிட்டில் பிட் டவுட் இருக்கிற இடத்துல சுச்சுவேஷன் கம்ப்ளீட்டா மாறி அது ஒரு பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்து பெரிய வின்னரா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம பல தடவை இதை நம்ம நடக்கிறத பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா, நீங்க சர்டன்டி இருக்கிற ஏரியால மட்டும்தான் இருப்பீங்க கான்சென்ட்ரேட்டட் இன்வெஸ்டிங்ல. வேற கொஞ்சம் கிரேயா இருக்கிறதுக்குள்ள போகவே மாட்டீங்க பேசிக்கா.
ம் ம் Correct correct.
So அது ஒரு பெரிய இஷ்யூ. ஏன்னா இந்த போர்ட்ஃபோலியோ ஸ்டைலுங்கிறத என்ன பொறுத்த மட்டும் நான் என்னோட வியூ சொல்றேன் ஆன் கான்சன்ட்ரேஷன்.
ஆமாம் ஆமாம். ம்
மார்க்கெட் ரொம்ப கீழே போகும்போது from a bottom I like to have concentration. இந்த market is at a peak, I prefer diversification. என்ன ரீசன்னா வந்து நிறைய கம்பெனிஸை பீக்லேருந்து ஸ்டடி பண்ணிட்டு வந்தா கீழே வரும்போது கீழே நம்ம என்ன வேணா கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கலாம் மார்க்கெட் கீழே வரும்போது.
கரெக்ட்.
வேற மேல நீ கான்சென்ட்ரேட் ஆயிருந்தேனாக்கா நீ கீழே வரும்போது அந்த கான்சென்ட்ரேட்டட் ஸ்டாக்னுடைய போர்ட்ஃபோலியோட பர்ஃபார்மன்ஸ் உனக்கு பெரிய தலைவலியை கூட கொடுக்கலாம்.
ம் ம்
இப்போ நீங்க அதுலேயே தான் திரும்பி இருப்பீங்க. நீங்க போய் வெளியே போய் இன்னொன்னு பார்க்க கூட மாட்டீங்க
கரெக்ட் கரெக்ட்
கீழே மார்க்கெட் வரும்போது. அப்போ அந்த ஒரு லேக் ஆஃப் வித் உங்களுடைய இன்வெஸ்டிங்கை வந்து ரொம்ப என்ன சொல்றது ஒரு ஒன் சிங்கிள் மைண்டட் ஆக்கிடும்.
கரெக்ட்
ஒரு டைமென்ஷன் தான் இருக்கும், மல்டிபிள் டைமென்ஷன்ஸ் வராது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள. ஸோ டைவர்சிஃபிகேஷன் வந்து தப்பு இல்லை, ஏன்னா அது ஒரு பிராட் தாட் ப்ராசஸை கொண்டு வரும். அந்த பிராட் தாட் ப்ராசஸ்லேருந்து ஒரு ஃபனல் வந்து உங்களுக்கு கான்சன்ட்ரேஷனை கிரியேட் பண்ணது தான் என்னோட வியூ.
correct. ஸோ இதில் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் ஷாம், இந்த மாதிரி இந்த
மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே ask M to W anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம்.